நாம என்ன பாவத்தை பண்ணாலும் பண்ணலாம், நன்றி மறக்கிற பாவத்தை பண்ணக்கூடாது. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பார் திருவள்ளுவர். பசியின் மடியை அறுத்தவனுக்கும் பிராயச்சித்தம் உண்டு. கற்புடைய பெண்மணியின் கருவை சிதைத்தவனுக்கும் பிராயச்சித்தம் உண்டு. தாய் தந்தைகளை இழந்தவனுக்கும் பிராயச்சித்தம் உண்டு. நன்றி மறந்தவனுக்கு கழுவாய் பிராயச்சித்தம் கிடையாது. கடவுளால மன்னிக்கப்படாத குற்றம் ஒன்று நன்றி மறந்தது.
அண்மையிலே இந்த புத்தகம் இரண்டாம் பதிப்பு வெளியிட்ட போது நான் சேலத்தில் படித்த ஒரு கவிதை இந்த பதிப்பில் நிச்சயமாக இடம்பெற வேண்டும் என்று நண்பர்கள் சொன்னார்கள். சேலத்தில் ஒரு கவியரங்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் மனம் சேர சந்திரஹாசன் என்பவர் வாரியார் சுவாமிகளுடைய அணுக்கு தொண்டர், தருமபுரி தியாகசீலன் என்பவரும் ஒரு அணுக்கு தொண்டர். இருவரும் அங்கே கவியரங்கத்திலே பங்கு பெற்றார்கள். என்னையும் கவிதை பாடச் சொன்னார்கள். அப்போது நான் வாரியார் சுவாமிகள் பற்றி பாடிய கவிதை என் மனதுக்கு மிகவும் பிடித்த கவிதை. அடியே சுவாமி அவதரித்த மண்ணிலிருந்து வருகிறேன். அவர் நடந்த நதி ஓர பால் நதி ஓர பாலாற்று நதி ஓர மணல் தொட்டு பண் சுமந்து நாளும் நடைபயிலும் கரையோர நாணல் நான் கவிதையாலே வணங்குகின்றேன். அமுதமொழி அரசு ஆசையுடன் அடையாளம் காட்டிய வாரிசுகள் இருவரும் சேலத்துக்காரர்கள். பிரசங்க உலகில் யாரும் தொட முடியாத சிகரங்களை தொட்டு பிரம்மாண்டங்களை பிரசவித்த, யாரும் உடைக்க முடியாத ரிக்கார்டுகளை தன்வசம் வைத்திருக்கும் சாதனை மன்னன் வாரியார் சாமிகள். வாரியார் அன்பு, நன்றி, கருணை கொண்ட கலியுகத்தில் நம் கண்கள் கண்ட மனித வடிவில் தெய்வம். நாடு முழுக்க நமக்காக நடந்த கடல், வானத்தை மண்ணுக்குள் கொண்டு வந்த ஞான காற்று, அறப்பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஐடி காலத்து அப்பர் பெருமான், நம்மை தாங்கி பிடித்த தண்டமிழ் தாயுமானவர், தெருவெங்கும் திருப்புகழ் ஒலிக்க அடிக்கடி ஊரெங்கும் காரில் சுற்றிய அருணகிரிநாதர், கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி எழுதி வைத்த உண்டாலம்மை இவ்வுலகம் பாட்டுக்கு இவரை விட எடுத்துக்காட்டு வேறு யார் இருக்கிறார்கள்? மூவேந்தருக்கு பின்னாலே மக்கள் மதிக்கின்ற ஒரே தமிழ்வேந்தர், வேலவர் தந்த வெற்றி நாமேயில் நடந்து நெடும்புகழ் ஈட்டிய எங்கள் வேலூரின் நாவேந்தர், மக்கள் நலம் காத்து மா நிலம் சுற்றிய சமய சஞ்சீவி சைவ சங்கநாதம், பாரெங்கும் பக்தி பயிர் வளர்க்க பரமசிவனார் ஊருக்குள் அனுப்பி வைத்த அவரது பர்சனல் பிஏ, மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வழிகள் சொல்லிக் கொடுத்த திருமூலரின் வழித்தோன்றல், சிங்கார வேலனின் சிறப்பு பிரதிநிதி, குடிசைகளிலும் கந்தர் அலங்கார கொடி ஏற்றி வைத்த கோமான், கேட்டில் கிடந்தவர்க்கும் வறுமை கோட்டிற்கு கீழே விழுந்து கிடந்தவர்க்கும் கோபுர தரிசனம் காட்டி வைத்த புண்ணியத்தை கூட்டி வைத்த சேக்கிழாரின் சின்ன தம்பி, எத்தனையோ குலவிளக்குகள் குடும்ப விளக்கேற்றி குதூகலிக்க திரியாயறிந்த தீபம், வெண்பாவில் புகழேந்தி வெற்றி கண்ட இணையற்ற இரண்டாம் புகழேந்தி, சில நேரம் சிலுவை அணிந்த சிறுதொண்டர், சில நேரம் குல்லா போட்ட குலசிறை நாயனார், சில நேரம் நீர் பூசிய நம்மாழ்வார், கந்தபுராணத்தை கம்பராமாயணத்தோடு கைகோத்து நடக்க விட்டு களத்தில் வெற்றி முரசு கொட்டி நின்ற காளமேகம், பரிசளித்து பிள்ளைகளை பரவசப்படுத்திய பட்டினத்தார், பட்டினத்தாரையும் பிரசங்கம் கேட்க வைக்க சொக்க வைத்த தொண்டனா தொண்டை நாட்டு சம்பந்தர், பட்டினத்தில் வாழ்கின்ற நம்மையும் சொக்க வைத்து பாட்டு செய்த கலிகால பட்டினத்தார். சித்தர் பாட்டா, சிவஞான சூத்திரமா, திருப்புகழா, திருமருகாற்றுப்படையா, வில்லியமா, விவிலியமா, வள்ளி திருமணமா, சீதா கல்யாணமா, தேவாரமா, திருவாசகமா, திருமறை திரு அமுதமா, பரணியா, பல்லா, பவனந்தி கணக்கா, பாம்பன் சுவாமி பாட்டா, கிருஷ்ணன் தூதா, கர்ணன் மோட்சமா, கீசகவதியா, வாலியின் வாதமா, பிரபந்த திருட்டா, பாசுரமா, வள்ளுவரா, வள்ளலாரா, அருணகிரியாரா, அப்பைய தீட்சிதா, எது வேண்டும், யார் வேண்டும், எப்போது வேண்டும், எது வேண்டினாலும் வேண்டும் படிக்கு அமுதம் பொழியும் தேனருவி வாரியார் சுவாமிகள். சுவாமியின் எழுத்தாற்றலை எடுத்துச் சொல்ல என் எழுத்துக்கு ஆற்றல் இல்லை. இது தொடர்கிறது இந்த பாடல். ஆனால் நான் நிறைவு செய்கின்றேன். மெல்ல மெல்ல அவரது எண்ணங்களை நாம் உள்வாங்குவோம். பாரில் இனி ஒரு வாரியார் வரப்போவதில்லை. பாரில் பலமோடு நாம் வாழ வழி சொல்ல நமக்காக உயிர் வாழவோ இன்னொரு வாரியார் அவதாரம் நிகழ்ந்திட வாய்ப்பே இல்லை. இனியேனும் வாரியாரின் எழுத்தை படிக்க பார்ப்போம். நம் பிள்ளைகளை படிக்க வைப்போம். இப்போது வாரியார் என்றதுமே உங்களுக்குள்ள ஒரு மரியாதை வந்து விட்டதா? அவர் திருநாமம் படித்தவர்கள், அவர் விரிவுரையை அருகிலிருந்து உள்வாங்கி கொண்டவர்கள் உங்களிடம் அந்த அனுபவத்தை சொல்லும்போது ஒரு ஆர்வம் வந்து உடலெங்கும் தழுவி நிற்கிறதா? வாரியார் வாழ்ந்த காலத்தில் வாழும் பேறு பெற்றோம் நாம் என்ற பெருமையில் ஈர விழிகள் ஆனந்தம் பொழிகிறோம். தமக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்ந்த பெருந்தகை எண்ணி எண்ணி கும்பிட கவிகள் குவிகிறதா? நல்ல நினைவு முளைவிடும் போதே எழுவோம், நிம்மதி கிளைவிடும் போதே தொழுவோம். நன்றி, வணக்கம்.
நாம என்ன பாவத்தை பண்ணாலும் பண்ணலாம், நன்றி மறக்கிற பாவத்தை பண்ணக்கூடாது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பார் திருவள்ளுவர். பசியின் மடியை அறுத்தவனுக்கும் பிராயச்சித்தம் உண்டு. கற்புடைய பெண்மணியின் கருவை சிதைத்தவனுக்கும் பிராயச்சித்தம் உண்டு. தாய் தந்தைகளை இழந்தவனுக்கும் பிராயச்சித்தம் உண்டு. நன்றி மறந்தவனுக்கு கழுவாய் பிராயச்சித்தம் கிடையாது. கடவுளால மன்னிக்கப்படாத குற்றம் ஒன்று நன்றி மறந்தது.